Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு ரூபா. இந்த ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளை விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை அதிகரிச்சுக்கிட்டே வர்றதுனால தான் இந்த விலை அதிகரிப்பும் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. தங்கத்தின் மீதான முதலீடு மட்டுமே நம்பகத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகிறது, நம்பப்படுகிறது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கூட வரலாம். டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ஹையஸ்ட் ரேட் வந்துச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வந்துச்சு டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அதே நேரத்தில் இந்த மாதம் முடியும் போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை தொடலாம் அப்படிங்கிற மாதிரி பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நம்பத்தகுந்த சில வட்டாரங்கள்ல இருந்தும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏற்கனவே நம்ம kuttyma tamil tv சேனல்லே நிறைய வீடியோல நான் சொல்லியிருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முடியும் போதே டுவெண்ட்டி டூ கேரட் ஆவண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்தது. அதுக்கப்புறம் இப்போ டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வரைக்கும் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்டு போச்சு. இப்போ இந்த மாசத்துலயும் அதே மாதிரி அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரமாவோ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவோ வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் விலை குறைஞ்சதுன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய இந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு சப்போஸ் விலை குறையுதுன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா குறையுமே தவிர டக்குன்னு ஒரு இரநூறு முந்நூறு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் நம்பப்படுகிறது. வெள்ளி விலை இன்னைக்கு எழுபத்தெட்டு ரூபா இருக்குது, நாளைக்கு எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசாவாகலாம் அல்லது எழுபத்தொன்பது எண்பதாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணுனவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.